கொழும்பு வாழ்க்கையில் ஊறிப்போனவர்களுக்கு தெரியும், அங்கே ஒரு முழு வீட்டை குறைந்த வாடகைக்கு பிடிப்பது எவ்வளவு கஷ்டம் என்று. ஆனால் அந்த இருதட்டு வீடு எங்களுக்கு மிக குறைந்த வாடகைக்கு கிடைத்தது. முதலில் நானும் என் நண்பன் ரமேஷும் மட்டும்தான் அந்த வீட்டில் குடியேறினோம். வீடு பார்ப்பதற்கு பழைய பாணியில் இருந்தாலும் வசதியாக இருந்தது. ஆனால் பிரச்சனை முதல் இரவிலேயே தொடங்கியது. அன்று நள்ளிரவு 2 மணி இருக்கும். சமையலறையிலிருந்து சரக் சரக் என்று பாத்திரம் தேய்க்கும் சத்தம். யாரோ அலுமினிய பானையை இரும்பு நாரால் தேய்ப்பது போல துல்லியமாக கேட்டது. ரமேஷ் விழித்துக் கொண்டான். மச்சா, நீ யாரா கிச்சன்ல என்று கேட்டான். நான் என் படுக்கையிலிருந்து இல்லடா என்றேன். இருவரும் பயந்து கொண்டே கீழே இறங்கி பார்த்தோம். சமையலறை காலியாக இருந்தது. சத்தம் நின்றது. ஆனால் குளியலறையிலிருந்து சொட் சொட் என்று தண்ணீர் ஒழுகும் சத்தம். கதவை திறந்து பார்த்தால் குழாய் திறந்திருந்தது. தண்ணீர் கொட்டிக் கொண்டிருந்தது. நாங்கள் பயத்தில் அதை மூடிவிட்டு வேகமாக மாடிக்கு ஓடினோம். படுக்கையில் அமர்ந்த அடுத்த நொடி மீண்டும் கீழே தண்ணீர் விழும் சத்தம். பக்கத்து வீட்டு பெரியவர் சொன்னார், தம்பி, அந்த வீட்ல இருந்த வயதான தம்பதி அடுத்தடுத்து செத்துப் போனாங்க. அவங்க மகன் அவர்களுக்கு முதலே அவனுக்கு ஏதோ பேய் பிடிச்சதா சொல்லி அவனும் அங்கதான் செத்தான். அந்த வீட்டை காலி பண்ணுங்க. நாங்கள் பயந்தோம். ஆனால் கொழும்பு பொருளாதார நிலைமை எங்களை வெளியேற விடவில்லை. சில மாதங்களில் வாடகையை பங்கிட இன்னும் 4 நண்பர்கள் வந்து சேர்ந்தார்கள். இப்போது நாங்கள் மொத்தம் 6 பேர். ஆச்சரியம் என்னவென்றால், அந்த 4 பேர் வந்த பிறகு இரவில் பாத்திரம் கழுவும் சத்தமோ தண்ணீர் ஒழுகும் சத்தமோ கேட்பது நின்றுவிட்டது. பாத்தியா மச்சா, சன நடமாட்டம் அதிகமானா பேய் தானா ஓடி போயிடும் என்று சிரித்தான் ரமேஷ். ஆனால் பேய் ஓடவில்லை. அது தன் விளையாட்டை மாற்றியிருந்தது. வீட்டின் மாடியில் தெற்கு பக்கம் ஒரு அறை இருந்தது. அந்த அறைக்கு ஒரு விசித்திரமான ராசி இருந்தது. அந்த அறையில் யார் படுக்கையை விரிக்கிறார்களோ சரியாக 3 மாதங்களில் அவர்களின் வேலை பறிபோகும். முதலில் சுதாகர். அவன் ஐடி கம்பெனியில் நல்ல வேலை. அந்த அறைக்குச் சென்றான். 80வது நாளில் வேலையில் பிரசர் கூட என்று வீட்டுக்கு வந்தான். அடுத்து குமார், வங்கி உத்தியோகத்தர், அந்த அறையில் தங்கினான். வேலை பிடிக்கவில்லை என்று வேலையை விட்டு நின்றுவிட்டான். நாங்கள் அந்த அறையை வேலையை காலி பண்ணும் ரூம் என்றே அழைக்கத் தொடங்கினோம். இப்போது அந்த அறை காலியாகத்தான் கிடக்கிறது. யாரும் உள்ளே போவதில்லை. அதே போல சமையலறைக்கு பக்கத்தில் ஒரு சிறிய அறை இருக்கிறது. நாங்கள் குடிவந்து 3 வருடங்களாகிவிட்டன. அந்த அறை கதவு ஒரு நாளும் திறந்ததில்லை. வீட்டு ஓனரிடம் கேட்டால், அது பழைய சாமான்கள் இருக்கு, திறக்க வேண்டாம் என்று மழுப்பி விடுவார். சென்ற வாரம் சனிக்கிழமை, நல்ல மழை. நாங்கள் எல்லோரும் ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். பேச்சு அந்த பூட்டிய அறை பக்கம் திரும்பியது. 3 வருஷமா இருக்கோம், உள்ள என்னதான் இருக்கென்று பார்த்துருவோம் என்றான் வேலை இழந்த விரக்தியிலிருந்த சுதாகர். எல்லோருக்கும் ஒரு இனம் புரியாத ஆர்வம். சுத்தியலை எடுத்துக்கொண்டு போனோம். அந்த பழைய பூட்டு 2 அடியில் உறைந்தது. கதவை திறந்தோம். உள்ளே இருந்து வந்த மணம் எங்களை பின்வாங்க வைத்தது. அது பழைய மருந்து வாடையும் பூஞ்சை வாடையும் கலந்த நாற்றம்.
டார்ச் லைட்டை அடித்தோம். அந்த அறை ஒரு படுக்கை அறை போல இல்லை, ஒரு சிறைச்சாலை போல இருந்தது. ஜன்னல்கள் பலகையால் அடைக்கப்பட்டிருந்தன. நடுவில் ஒரு இரும்பு கட்டில். அந்த கட்டிலின் கால்களில் பெரிய இரும்புச் சங்கிலிகள் கட்டப்பட்டிருந்தன. சுவரில் பார்த்தோம். நாங்கள் உறைந்து போனோம். சுவர் முழுக்க கரியால் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அவை மந்திரங்கள் இல்லை. நான் படித்தவன், எனக்கு ஏன் வேலையில்லை? என்னை வெளியே விடுங்கள். எனக்கு வேலை வேண்டும். எனக்கு வேலை வேண்டும். ஆயிரக்கணக்கான முறை எனக்கு வேலை வேண்டும் என்று அந்த சுவர் முழுக்க எழுதப்பட்டிருந்தது. தரையில் நூற்றுக்கணக்கான இன்டர்வியூ கால் லெட்டர்ஸ் மற்றும் ரிஜெக்ஷன் லெட்டர்ஸ் சிதறிக் கிடந்தன. அவை அனைத்தும் அந்த வீட்டுக்காரர்களின் மகனுடையது. அவன் பேய் பிடித்து சாகவில்லை. படித்து முடித்து வேலை கிடைக்காத விரக்தியில் மனநலம் பாதிக்கப்பட்டு பெற்றோராலேயே அந்த அறைக்குள் சங்கிலியால் கட்டப்பட்டு பைத்தியமாகிச் செத்திருக்கிறான். அந்த அறையின் மூலையில் ஒரு பழைய அலுமினிய தட்டும் ஒரு தண்ணீர் போத்தலும் இருந்தன. திடீரென எங்களுக்கு பின்னால் சமையலறையிலிருந்து சத்தம் கேட்டது. சரக் சரக். நாங்கள் அதிர்ந்து திரும்பி பார்த்தோம். இப்போதுதான் புரிந்தது. இரவிரவில் பாத்திரம் கழுவும் சத்தம் அது அந்த தாய் தன் பைத்தியம் பிடித்த மகனுக்காக சாப்பிட்ட தட்டை கழுவும் சத்தம். மாமாடி அறையில் வேலை பறிபோவது, வேலை கிடைக்காம செத்த அந்த மகனின் ஏக்கமும் பொறாமையும் அந்த வீடு முழுக்க நிறைந்திருப்பதால் நடக்கும் சாபம். நாங்கள் அன்று இரவே அந்த வீட்டை காலி செய்தோம்.